இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சுரா கைடு எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. அனைத்து புத்தக கடைகள் மற்றும் புத்தக கண்காட்சியில் கிடைக்கும். Hyderabad பேகம்பேட்டை ஜெயின் காலனியில் உள்ள ஒரு வீட்டினுள் நேற்று மாலை ஹெல்மெட் அணிந்தபடி ஒரு ஆசாமி சென்றான். அவனை பைக்கில் இறக்கிவிட்ட மற்றொரு ஆசாமி வெளியிலே காத்திருந்தான். வீட்டிற்குள் சென்ற ஆசாமி துப்பாக்கியை எடுத்து காட்டி வீட்டிலிருந்த பெண்களை மிரட்டினான். பணம் நகைகளை கேட்டான். அந்த வீட்டிலிருந்த தாயும் மகளும் சமயோஜிதமாக செயல்பட்டு அவனிடமிருந்த துப்பாக்கியை துணிச்சலாக பிடுங்கினர். சரமாரியாக தாக்க துவங்கினர். இதை சற்றும் எதிர்பாராத கொள்ளையன் விட்டால் போதுமென ஓட்டம் பிடிக்க ஆரம்பித்தான். தாயும் மகளும் விடாமல் விரட்டி விரட்டி அடித்தனர். ஒரு வழியாய் தாய் மகளின் பிடியிலிருந்து தப்பி வெளியே ஓடினான் ஆசாமி. வீட்டிலிருந்து பயங்கர சத்தம் கேட்டதும் வெளியே நின்றிருந்த கொள்ளையன் பைக்கில் தப்பிச் சென்றான். சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம்பக்கத்தினர் தப்பியோட முயன்ற கொள்ளையனை மடக்கி பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். இந்த சண்டை காட்சிகள் சிசிடிவி கேமராவில் பதிவானது. சம்பவம் பற்றி பெண்கள் பேகம்பேட் போலீசில் புகார் அளித்தனர். விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. ஒரு வருடத்திற்கு முன் அந்த வீட்டுக்கு கிளீனிங் வேலை செய்வதற்காக வந்த இளைஞர்கள்தான் அவர்கள். வீட்டில் யார் யார் இருக்கிறார்கள் என்பதை நோட்டமிட்டுள்ளனர். 3 பெண்கள் மட்டுமே இருப்பதை தெரிந்து கொண்டு கொள்ளையடிக்க திட்டம் போட்டுள்ளனர். தப்பியோடிய கொள்ளையனை போலீசார் தேடி வருகின்றனர். துப்பாக்கியை காட்டிய கொள்ளையனை துணிச்சலாக போராடி விரட்டிய தாய் மகளை தெலுங்கானா மக்கள் பாராட்டுகின்றனர்.